வணக்கம். திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக சிறையில் இருந்தபடியே amaichar senthil balaji அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன முதலமைச்சர் mk Stalin, மிரண்டு போன அமலாக்கத்துறை. அப்படி திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக சிறையில் இருந்தபடியே senthil balaji அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
சேலம்
மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள பெத்தநாயக்கன் பாளையத்தில் நேற்றைய தினம் திமுக இளைஞரணி மாநாடு மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது.
இந்த
இளைஞரணி மாநாட்டிற்கு அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான அமைச்சர் உதயநிதி அவர்கள் தலைமை தாங்கினார்.
விரைவில்
நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக இந்த இளைஞரணி மாநாடு நடத்தப்பட்டதால் இதனை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த udhayanidhi Stalin அவர்கள் விரும்பினார்.
அதன்படி
கடந்த சில நாட்களாகவே இதற்கான ஏற்பாடுகள் இரவு பகல் பாராமல் நடைபெற்றது.
கடந்த
டிசம்பர் மாதமே நடைபெற இருந்த இந்த இளைஞரணி மாநாடு சில காரணங்களால் 2 முறை தள்ளி போனது.
இந்த நிலையில்தான்
நேற்றைய தினம் மிகவும் பிரம்மாண்டமாக லட்சக்கணக்கான திமுக தொண்டர்கள் கூடியிருந்த நிலையில் வெற்றிகரமாக திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநாடு நடைபெற்று முடிந்தது.
இந்த
மாநாட்டில் கலந்து கொள்ள நேற்று முன்தினமே தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சேலம் சென்றிருந்தார்.
இந்த நிலையில்
அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு 6 மாதங்களுக்கும் மேலாக amaichar senthil balaji அவர்கள் சிறையில் இருக்கும் நிலையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக senthil balaji அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
சேலத்தில் அதாவது
senthil balaji அவர்கள் திமுகவில் இணைந்ததிலிருந்தே மிகவும் துடிப்புடன் செயல்பட்டார்.
அதன்படி
senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது குட்புக்கிலும் இடம்பெற்றார்.
இதற்கிடையேதான்
senthil balaji அவர்கள் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
இருப்பினும்
பல்வேறு எதிர்ப்புகளையும் தாண்டி senthil balaji அவர்களை இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிக்க வைத்திருக்கிறார் முதலமைச்சர் stalin.
முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களது இந்த செயல் amaichar senthil balaji அவர்களுக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்த நிலையில்தான்
நேற்றைய தினம் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டை வாழ்த்தி கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் நாளிதழ்களில் முழு பக்க விளம்பரங்கள் கொடுத்திருந்தனர்.
அந்த வகையில்
amaichar senthil balaji அவர்களும் முரசொலி நாளிதழில் தனது பெயரில் முழு பக்க விளம்பரம் கொடுத்திருந்தார்.
அத்துடன்
தனது பெயருக்கு கீழ் தமிழ்நாடு அமைச்சர், கரூர் மாவட்ட திமுக செயலாளர் என்ற பொறுப்புகளையும் குறிப்பிட்டிருந்தார்.
இதன் மூலம்
ஒரு பக்கம் தாம் சிறையில் இருந்தாலும் மற்றொரு பக்கம் கரூர் மாவட்டத்தில் நடக்க வேண்டிய கட்சி பணிகள் சுணக்கமின்றி நடைபெற்று வருவதை senthil balaji அவர்கள் உணர்த்தியுள்ளார்.
அது மட்டுமல்லாது
நேற்று நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு கரூர் மாவட்டத்திலிருந்து தனது சார்பாக 10,000க்கும் மேற்பட்ட தொண்டர்களை அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது.
சுமார் சிறையில்
இருந்தாலும் திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக amaichar senthil balaji அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.